பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய அரசு ஆபரேஷன் சிந்து வெற்றி பெற்றதை தொடர்ந்து நடிகை அமிதா அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு அபிஷேகம் கொடுத்து வேண்டுதலை நிறைவேற்றினார். அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் தூய்மை பணியாளர்களோடு நின்று புகைப்படம் எடுத்து தூய்மை பணியாளர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். அருணாச்சலேஸ்வரர் கோவிலை முழுமையாக சுற்றி பார்த்து கோவில் தல வரலாற்றுகளையும் உள்ளூர் வாசிகளிடம் கேட்டறிந்தார். கோவிலில் கொடுக்கப்படும் பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைந்தார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தினம்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்களும் திரை பிரபலங்களும் அரசியல் பிரபலங்களும் வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகாவில் வேலந்தவாடியில் நடைபெற்ற கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவில் கலந்து கொண்ட நடிகை நமிதா இன்று காலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய அரசின் ஒப்புதலோடு இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள 9 தீவிரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்து என்ற பெயரில் அளித்தது. இந்த வெற்றியை தொடர்ந்து அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடிகை நமிதா அபிஷேகம் கொடுத்து இறைவனை வணங்கினார். அதனைத் தொடர்ந்து அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் அனைத்து பகுதிகளையும் சுற்றி பார்த்து மனமுருகி வேண்டினார். மேலும் கோவிலில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களோடு நின்று புகைப்படம் எடுத்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். தொடர்ந்து கோவிலின் சார்பாக பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டார். கோவிலின் தல வரலாறுகளையும் உள்ளூர் வாசிகளிடம் கேட்டறிந்தார். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
சாமி தொடக்கூடாது சாமி, சார் சார்.